Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ரேசன் கடை பச்சரிசி மாவை வச்சு ரொம்பவே Soft-ஆன விரிசல் இல்லாத கொழுக்கட்டை தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து அச்சு தேவையில்லை. இந்த வீடியோவில் வந்து ஒரு அஞ்சு டிப்ஸ் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த அஞ்சு டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் இந்த கொழுக்கட்டை செய்யும்போது பார்த்தீங்கன்னா பிகினர்ஸ் கூட ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாங்க. ஒரு நாள் ஃபுல்லாக ஆனாலுமே அந்த கொழுக்கட்டை வந்து சாஃப்ட்னஸோடு அப்படியே இருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அந்த கடாய் வந்து கொஞ்சம் திக்கான அடிகனமான பாத்திரமாக இருக்கட்டும். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இந்த பச்சரிசி மாவு பார்த்தீங்கன்னா ரேஷன் கடைகளில் கொடுக்கக்கூடிய பச்சரிசி இருக்குது பாருங்கள். அதை நல்லா கழுவிட்டு வெயிலில் நல்லா காய வச்சுட்டு அதை மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுருக்கேங்க. அந்த மாவு தான் இது. இப்போ இந்த மாவு வந்து ஒரு கப் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேங்க. நீங்கள் எந்த கப்பால் மாவு அளக்குறீங்களோ அதே கப்பால் மற்ற எல்லா இன்க்ரீடியன்ஸும் அளந்துக்கங்க. அப்போ தான் மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பச்சரிசி மாவை சேர்த்துட்டு இந்த மாவு வந்து கொஞ்சம் வெது வெதுப்பான சூடு வர வரைக்கும் நம்ம வறுத்து விட்டுக்கிட்டால் போதுங்க. இதுதான் டிப்ஸ் நம்பர் ஒன்றுங்க. மாவை இந்த மாதிரி வறுத்துட்டு செய்யும் போது பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை எவ்வளோ நேரம்னாலும் ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்தா போதுங்க. அதாவது அந்த மாவு வந்து சூடு ஏறுற வரைக்கும் வறுத்தா போதும். இப்போ வந்து கொஞ்சம் வெது வெதுப்பான சூட்டில் வந்து அந்த மாவு இருக்குங்க. இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு ஓரமாக வந்து வச்சிடலாங்க. இப்போ அடுத்து இன்னொரு பாத்திரம் வந்து வச்சுக்கலாங்க. இதில் முக்கால் கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் வந்து சேர்த்துக்கங்க. இது கூடவே கொஞ்சமாக, அதாவது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிட்டால் போதும். அதாவது இந்த வெல்லம் வந்து கரையணுங்க. அதுக்காக மட்டும் நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா கரைய விட்டு எடுத்துக்கலாம். இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சோன்னா நம்ம வடிகட்டி சேர்க்க போகிறோங்க. அப்போ தான் வந்து அதில் உள்ள தூசுலாம் வந்து நமக்கு ரிமூவ் ஆகிரும். இப்போ பார்த்தீங்கன்னா வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சுங்க. இதுக்கெல்லாம் பாகு பதம்லாம் தேவையில்லை, வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதும். இப்போ அடுத்ததாக இன்னொரு பாத்திரம் வந்து வச்சுக்கலாங்க. இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இந்த நெய்யில் வந்து தேங்காய் துருவல் சேர்த்து வதக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த பூரணம் வந்து நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்குங்க. இந்த தேங்காய் துருவல் வந்து கலர் மாறிடக்கூடாதுங்க, லேசாக வந்து வறுத்து விட்டால் போதும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த வெள்ளை கரைசல் எடுத்து வச்சுருந்தோம்ல, அந்த வெள்ளை கரைசலை இது போல் வடிகட்டி சேர்த்துக்கலாங்க. உங்கள்கிட்ட சுத்தமான வெல்லம் தான் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் அப்படியே வடிகட்டாமல் கூட டைரெக்டாக சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் கடைசியாக பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் வந்து சேர்த்துக்கணுங்க. நான் வந்து ஏலக்காய் பவுடரை வந்து சர்க்கரையோட பொடி பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம தனியாக பொடி பண்ணுறதை விடவும் சர்க்கரை கொஞ்சம் சேர்த்து பொடி பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்து ஃபைனாக போயிடு பவுட்ரு ஆகிருங்க. அந்த பவுடரில் தான் நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு பூரணம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே இந்த மாதிரி நல்லா திக்காகி வந்துடும். இப்போ இதை ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதையுமே வந்து ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம்.
அடுத்து அடுப்பு பற்ற வச்சு இன்னொரு பேன் வந்து வச்சுக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாவு அளந்த பாருங்கள், அரிசி மாவு அதே கப்பால் ஒன்றரை கப் அளவு நம்ம தண்ணி எடுத்துக்கணுங்க. இப்போ நான் ஃபஸ்ட்டு ஒரு கப் ஊற்றிட்டேன். இப்போ அரை கப்பில் வந்து நான் ஒரு கால் கப் மட்டும் ஊற்றிட்டு கால் கப்பை வந்து தண்ணியாக எடுத்து வச்சுக்கிறேங்க. இப்போ இந்த தண்ணி வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம பாக்கி கால் கப் எடுத்து வச்சுருந்தோம் பாருங்கள், அதில் வந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்து எந்த கட்டியும் இல்லாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இதுதான் டிப்ஸ் நம்பர் டூங்க. இந்த மாதிரி நம்ம மைதா மாவு கரைச்சிட்டு சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க. இது ஒரு சூப்பரான டிப்ஸுங்க, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கே தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அந்த மைதா மாவு கரைசலை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் இந்த கொழுக்கட்டைக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அடுத்து இந்த தண்ணியில் வந்து நம்ம அந்த வறுத்து வச்சுருந்த அரிசி மாவு இருக்குது பாருங்கள், அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அரிசி மாவு சேர்க்கும் போது முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. இந்த மாதிரி வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து கைவிடாமல் கிண்டி விடுங்க. இதுதாங்க டிப் நம்பர் த்ரீ. இந்த மாதிரி நம்ம அடுப்புலையே வச்சுட்டு தண்ணியை கொதிக்க வச்சுட்டு மாவு போட்டு கிண்டும் போது பார்த்தீங்கன்னா மாவு வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க. இப்போ நான் கிண்டி முடித்தோன்னே ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு இதை உடனே வந்து மூடி போட்டு மூடி ஒரு ஃபைவ் மினிட்ஸ், அதாவது இந்த மாவு வந்து நம்ம கை பொறுக்கிற சூடு அளவுக்கு வந்து ஆறணுங்க. அந்த அளவுக்கு நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் விட்டுடலாம். இதை ஓப்பன் பண்ணாதீங்க. இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் பாருங்கள், மாவு வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கும். இந்த மாதிரி நம்ம தண்ணி கொதிக்கிற தண்ணியில் நம்ம மாவு போட்டு கிண்டும் போது பார்த்திங்கன்னா நம்ம தனியாக வந்து மாவு பிசையணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. லேசாக ஒரு தடவை நம்ம வந்து பிசைஞ்சு விட்டால் போதும். லைட்டாக கையில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு லேசாக வந்து இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கோங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியை கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்குவாங்க. அதை விடவும் இந்த மெத்தட் வந்து ரொம்பவே ஈஸியான மெத்தடுங்க. அது மட்டும் இல்லாமல் கொழுக்கட்டை வந்து நம்ம இந்த மாதிரி இந்த மெத்தடில் செய்யும்போது ரொம்பவே சாஃப்டாக கிடைக்குங்க. இப்போ பாருங்கள், நான் லேசாக வந்து பிசைஞ்சு விட்டுட்டேன். மாவு வந்து எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி வந்து நம்ம மாவு வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசைஞ்ச மாவை ஒரு மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. நம்ம தேவைப்படுறப்ப கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கலாம். நீங்கள் அப்படியே ஓப்பன் பண்ணி வச்சிங்கன்னா மேலே உள்ள மாவு பார்த்தீங்கன்னா காஞ்சி போயிடும். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயில் கவர் வந்து எடுத்துக்கலாங்க. அதில் கொஞ்சமாக வந்து நெய் அப்ளை பண்ணிவிட்டு அந்த கொழுக்கட்டை மாவில் வந்து இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாங்க. உருட்டி எடுத்துகிட்டு ஆயில் கவரில் ஒரு பக்கம் இந்த மாதிரி வச்சுட்டு இதை அப்படியே வந்து க்ளோஸ் பண்ணிடலாங்க. பண்ணிவிட்டு இது போல் ஒரு மூடி இருக்கும் பாருங்கள், நம்ம டிஃபன் பாக்ஸ்க்கெலாம் வந்து மூடி வச்சுருப்போம்ல, அந்த மூடியோட பேக் சைடில் வந்து இந்த மாதிரி வச்சு லேசாக வந்து அழுத்தி விடுங்க.
லேசாக அழுத்தி விட்டாலே போதும், சூப்பராக வந்து நமக்கு ரவுண்ட் ஷேப்பில் வந்து கிடச்சிரும். இப்போ அடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பூரணத்தை வந்து இந்த மாதிரி ஷேப்பில், அதாவது ஒரு சிலிண்டர் ஷேப்பில் வந்து உருட்டிட்டு சென்டரில் வந்து வச்சுக்கோங்க. ரவுண்டாக உருட்டுறதை விடவும் சிலிண்டர் ஷேப்பில் நீங்கள் உருட்டும் போது பார்த்தீங்கன்னா அந்த கொழுக்கட்டை உள்ள எல்லா பக்கமும் வந்து அந்த பூரணம் வந்து ஸ்ப்ரெட் ஆகிருக்குங்க. இப்போ இதை அப்படியே வந்து நம்ம மடக்கி விட்டுட்டு இந்த மாதிரி மூடியை வந்து ஓரங்களில் இப்படி வச்சு லேசாக வந்து அழுத்தி விடுங்கங்க. இந்த மாதிரி அழுத்தி விட்டுட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை வந்து ரொம்பவே ஈவனான ஷேப்பில், கரெக்டான ஷேப்பில் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நான் இன்னொரு கொழுக்கட்டையும் வந்து நான் உங்களுக்கு ரெடி பண்ணி காட்டுறேன். இதுதாங்க டிப் நம்பர் ஃபோர். இந்த டிப்புக்கு வந்து நமக்கு அச்சு தேவையில்லைங்க. நம்ம ஈஸியாக வந்து நம்ம வீட்டில் இருக்கிற ஒரே ஒரு மூடியை வச்சு ஈஸியாக நம்ம வந்து கொழுக்கட்டை வந்து அச்சியில் வச்ச மாதிரியே வந்து ரெடி பண்ணிக்கலாம். இதே போல் எல்லா மாவுலேயும் வந்து நம்ம ஒன்று ஒன்றா ரெடி பண்ணி ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து எல்லாத்தையும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஆறு கொழுக்கட்டை ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. அடுத்து இட்லி பாத்திரத்தை வந்து அடுப்பில் வச்சுட்டு தண்ணி நல்லா கொதித்த பிறகு இதில் அடித்தட்டு இருக்குது பாருங்கள், இட்லி தட்டு, அதை போட்டுட்டு அதுக்கு மேலே வாழை இலையை வந்து சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணிவிட்டு அந்த வாழை இலை மேலே நெய் அப்ளை பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ இந்த வாழை இலை மேலே நம்ம கொழுக்கட்டைலாம் வந்து வச்சிடலாம். நான் ஒரு ஆறு கொழுக்கட்டை வந்து வச்சுருக்கேங்க. இப்போ இதை மூடி போட்டு மூடி ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் தாங்க வேக வைக்கணும். இதுதான் டிப் நம்பர் ஃபைவ். மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நீங்கள் பத்து நிமிஷத்துக்கு மேலே அதிகமாக வந்து வேக வச்சிங்கன்னா அந்த கொழுக்கட்டை வந்து ரொம்பவே ஹார்டாயிருங்க. அதனால தான் நான் இது டிப்பாக வந்து சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. அதனால் நீங்கள் வேக வைக்கும் போது எட்டுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் அது வேக வச்சா போதுங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே வெந்நீரில் தான் வந்து அந்த மாவு வந்து பிசைஞ்சிருக்கும், அதுலேயே வந்து பாதி வெந்திருக்கும். அதனால் ரொம்ப நேரம் வேக வச்சா கொழுக்கட்டை ஹார்டாயிரும். இப்போ நான் ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் பாருங்கள். சூப்பராக நம்மளோட கொழுக்கட்டை எந்த ஒரு வெடிப்பும் விரிசலும் இல்லாமல் சூப்பராக ரெடி ஆகிருக்கு. இப்போ இது பார்க்கும்போது கொஞ்சம் இலகுன மாதிரி இருக்குங்க. எடுத்து வெளியே வச்சு ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்தோம்னா ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிருக்கும். இப்போ பார்த்துங்க, நான் எடுத்து ஒரு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சுங்க வெளியே எடுத்து வச்சு. எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ நான் உங்களுக்கு புட்டு காட்டுறேன், இப்போவே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு இந்த கொழுக்கட்டை சாஃப்டாக இருக்குன்னு. இதை நீங்கள் நாள் ஃபுல்லாக வச்சாலுமே இந்த சாஃப்ட்னஸ் வந்து குறையவே குறையாதுங்க. நான் சொன்ன இந்த அஞ்சு டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் செய்யும்போது கொஞ்சம் கூட சொதப்பலே இல்லாமல் சூப்பராக கொழுக்கட்டை வந்து செஞ்சிடலாம். பிகினர்ஸாக இருந்தால் கூட ரொம்பவே ஈஸியாக செய்ய முடியுங்க, அதுவும் அச்சு இல்லாமல். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் இப்போ தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.